ஹலோ சொல்லுடா. சரிடா, கொஞ்ச நேரத்துல வரேன்டா. எங்கேயும் போகாதடா, அங்கே வெயிட் பண்ணுடா, வந்துட்டு இருக்கிறேன்டா. சரிடா. அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா. அம்மா, நான் கொஞ்சம் என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போயிட்டு வரேம்மா. இப்ப எதுக்குடா போற? யாருடா அது ஃபோன் பண்ணது? அவன் ஃபோன் பண்ணது உடனே கிளம்புற. வீட்ல வேலை இருக்குது, கடைக்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு வரணும், இரு. அம்மா, நான் கொஞ்சம் அவசரமா போயிட்டு வரேம்மா, வந்து வாங்கி தரேம்மா. இல்லாட்டி என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். டேய், கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கணும்டா, இருடா நான் காசு எடுத்துட்டு வரேன், அது வரைக்கும் நில்லு. அம்மா அம்மா கொஞ்சம் சீக்கிரமா. நீங்க வேணா எனக்கு போன்ல எவ்வளோ கறி வாங்கணும் என்னன்ட்டு அனுப்பிவிடுங்கம்மா. அப்படியே காசும் அனுப்பி விட்ருங்கம்மா. நான் வரும்போது பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேம்மா. ப்ளீஸ்மா, சீக்கிரமா வந்துடுறேம்மா. நீங்க எனக்கு ஃபோனில் அனுப்பிவிடுங்கம்மா, நான் வரும்போது பார்த்து கரெக்டாக எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. சரியாம்மா, ஓகேம்மா, பாய்மா. டேய் கொஞ்சம் நில்லுடா, ஏன்டா இவ்வளோ அவசரமா போற? அப்படி எங்க தான் போறான்னு சொல்லிட்டு போடா. சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா, வந்து சொல்றேம்மா. ஓகேம்மா, பாய்மா. நீங்க போன்ல அனுப்பிவிடுங்கம்மா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். இவனுக்கு வண்டி வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொன்னா அவர் கேட்டாரா? உனக்கு வண்டி வாங்கி கொடுத்ததே ரொம்ப தப்பா போச்சாட்டு இருக்குது. ஒண்ணு எவனாச்சும் கூப்பிட்டானா வண்டி எடுத்துட்டு இப்படிதான் சரக்குன்னு கிளம்பிடுறான். ஏதாச்சும் நின்னு பேசுறானா பாரு. கடைக்கு போகணுடானா என்ன வாங்கிட்டு வரணும்னா அதை கூட அவனுக்கு நின்று கேட்கறதுக்கு முடியல. அதை வேற நான் போன்ல வேற இனி அனுப்பணுமாமா. நல்ல சலம் கொடுத்து சலம் கொடுத்து நல்லா கெட்டு போயிட்டான். இங்க வரட்ட அவனை பேசிக்கிறேன். நீ எங்கடி வெளியே வந்து ரெடியா நிக்கிற? நீ எங்க போற? அம்மா, நான் வேற ப்ராஜெக்ட் செய்யணுமா, நானும் சோனியும் அதை சேர்ந்து தாம்மா செய்யணும். மிஸ் எங்க ரெண்டு பேரையும் தான் சேர்த்து செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் அங்க அவங்க வீட்டுக்கு போய் அங்கேயே செஞ்சுட்டு வரேம்மா. ஏண்டி அவன் ஒரு பக்கம் ஓடுறான், நீ ஒரு பக்கம் போகணுங்கிற. பள்ளிக்கூடம் இல்லாத அன்னைக்கு கூட ஏதாவது கூட மாட ஏதாவது வேலை செய்ய மாட்டீங்களா? ஆளாளுக்கு இப்படி ஓடிட்டு இருக்கிறீங்க. நானே தனியா கடந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கணுமா? ஏமா அவன் போனதுக்கு ஒண்ணுமே சொல்லல, நான் போனா மட்டும் ஏதாச்சும் என்னை சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் என்னைய தான் நீங்க திட்டிட்டே இருக்கிறீங்க. நான் பாருங்க, நான் காலையில எந்திரிச்சு பாத்திரமெல்லாம் கழுவுனேன், வீடு வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போட்டுக்கிறேன். அப்புறம் எல்லாம் மடி துணி எல்லாம் இப்ப கலந்தது, எல்லாம் மடிச்சு வச்சேன். இனி என்னமா இருக்குது வேலை? சமைக்கிற வேலை மட்டும் தான் இருக்குது. அதை அவன் கறி எடுத்துட்டு வந்து கொடுத்தா தானே நீங்க சமைக்க போறீங்க. அப்புறம் என்ன நீங்க வேலை செய்யணும்? சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்றீங்க. நான் எத்தனை வேலை நானும் தான் செஞ்சிருக்கிறேன், ஆனாலும் நீங்க என்னையே தான் திட்டுறீங்க. அவனை மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்பப்பா எதுவும் சொல்லிடக்கூடாது, ரோசை பொத்துக்கிட்டு வந்துரு அப்படியே அவங்க ஆத்தா மாதிரி. சரிடி, சாப்பிட்டாச்சு போ. எனக்கு பசிக்கலம்மா, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேம்மா. காபி மட்டும் குடிச்சா எனக்கு அதுவே போதும், இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம். ஏன் பூமாரி, கொஞ்சமாச்சும் சாப்பிட்டுட்டு போ. என் அம்மா சொன்னது கோவம் வந்துருச்சா உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு நிஜமாவே பசிக்கல, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேம்மா.
சரி பூமாரி, நான் சொல்றது மட்டும் எழுதி அவனுக்கு போன்ல அனுப்பிடுடி. அதை மட்டும் செஞ்சுட்டு போ, சரியா? சரிம்மா, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் அனுப்பிட்டே போறேன். ஆ சரி வா பூமாரி, போன் வேற சார்ஜ்ல போட்டுக்கனே. சரி உள்ளதா இருக்குதாட்டு இருக்குது. என்னடி சிம்ரன் பண்ணிட்டு இருக்கிற? என்ன கோலமெல்லாம் நல்லா போட்டுக்கிற? பரவாயில்லையே, இப்ப வர வர நல்லா கோலம் போட கத்துக்கிட்ட சிம்ரன் நீ.
ஆ என்னங்கம்மா கோலம் நல்லா இருக்குதா? பாருங்க, இப்பெல்லாம் நான் நல்லா கோலம் போடலாம் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு குடியரசு தினனால பாருங்க குடியரசு கோலமாக போட்டிருக்கிறேன். நல்லா இருக்குது இல்லைம்மா?
ஆ நல்லா இருக்குடி சிம்ரனே, நல்லா இருக்குது. ரொம்ப அருமையா போட்டுக்கிறப்போ. இப்பெல்லாம் நல்லா கோலம் போடலாம் நல்லா பழகிட்ட.
ஆமாம்மா. சரிம்மா, நான் சோனி வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. இங்கே இருந்தால் ரொம்ப போர் அடிக்குது. எனக்கு கொஞ்சம் படிக்கிற வேலையும் இருக்குது, கொஞ்சம் டவுட்டெல்லாம் இருக்குதும்மா. அங்கே போனால் மாயாக்கிட்டேயும் சோனிக்கிட்டேயோ கேட்டு நான் பண்ணிட்டு வரேம்மா.
ஏண்டி ஸ்கூல் அண்ணாடம் தானே டெய்லி பாக்குறேன், அப்புறம் அப்பவே ஏதாவது சந்தேகம்னா கேட்க வேண்டியது தானே. இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே, இன்னைக்காச்சும் ஏதாவது வீட்ல இருந்து ஏதாவது கூட மாட அம்மாக்கு உதவியா வேலை செய்யலான்ட்டு உனக்கு எண்ணம் இல்ல. இன்னைக்கே எப்படியோ போயிடணும்.
என்னம்மா, நான் ஏதோ படிக்கிறதுக்கு தானே போகிறேன்னு சொன்னேன். நான் என்ன அங்கே விளையாடுறதுக்கா போகிறேன்? அப்பா கிட்ட கூட கேட்டேன், அவர் போனதான் சொன்னார். நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசிகிட்டே இருக்கிறீங்க.
சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. தனியா போயிருவியா?
ஆ போயிடுவோம்மா. அதான் பூமாரி வருவா, ஃபோன் பண்ணா அவளும் நானும் தான் போகிறோம். இங்கே தானே இருக்கு, அதெல்லாம் போய்க்குவேம்மா நான்.
சரிடி சிம்ரனே, சரி வந்து சாப்பிட்டுட்டு போ வா.
சாப்பிட்டுட்டு போகிறதா? சரி, என்னம்மா செஞ்சுருக்கீங்க சாப்பிட்றதுக்கு?
ஆ சந்தவையும் தேங்காய் பாலும் வச்சிருக்கிறேன்டி, வந்து சாப்பிட்டுட்டு போ வா.
என்னது சந்தவியா? இது என்ன புதுசாக இருக்குது?
அடியே சந்தவைங்கிறதெல்லாம் புதுசு இல்லடி, பழசுதான் வா.
பழைய சோறா? அப்பனா எனக்கு வேண்டாப்பா.
அடி பழைய சோறு இல்ல, இது சந்தவடி, சந்தவை. வா வந்து சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு வா.
அட போம்மா, எனக்கு சந்தவி வேண்டாம் அங்கவி வேண்டாம். நான் போய் சோனி வீட்லேயே ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
அடி சந்தவைனா இடியாப்பண்டி, அதுதான் உனக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல. வா தேங்காய் பால் வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வேணா போ வா.
ஓ இடியாப்பமா? அப்போ சரி சாப்பிட்டுட்டு போகிறேன். அதை விட்டுட்டு அந்தவை சந்தவைன்ட்டு இருக்கிறீங்க.
சரி சரி வா.
இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா.
ஏ மாயா பாருடி, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாளுங்கடி. ஏ ஆமா பூமாரி, உனக்கு ரெண்டு பேரும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எப்ப நிறுத்துவாங்கன்னே தெரியல. ஏ சோனி வாடி, ப்ராஜெக்ட் பண்ணணும். எங்க அம்மா வேற சீக்கிரம் வர சொல்லிருக்காங்கடி, சீக்கிரம் முடிச்சிட்டு போகணும்டி நானு. யோ இவ வேற ஆடிட்டே இருக்கிறாளே. அட இரு பூமாரி, கொஞ்ச நேரம் வர்றேன். இந்தியா இந்தியா வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் இந்தியா.
மூன்று பக்கம் கடல் கொண்ட தேசமல்ல இந்தியா, நான்கு பக்கம் புகழ் கொண்ட தேசமடா இந்தியா.
வேறு வேறு மொழிகள் கூடி இங்கு விரும்பி நின்ற போதிலும் 100 கோடி நாவில் பேசும் நல்ல ஒற்றை வார்த்தை இந்தியா இந்தியா இந்தியா. ஆய் நிலாக்கா, வாங்க வாங்க, நீங்களும் எங்க கூட வந்து ஐக்கியமாயிக்கங்க. ஏ சோனி, போதுண்டி நிறுத்து. அந்த பெரியம்மா வேற வந்துட்டு இருக்காங்களாட்டு இருக்குது. ஐயோ அம்மாவா, இந்த அம்மா பார்த்து பேசுவாங்களே. ஏ சிம்ரனே, போதுண்டி நிறுத்து. ஏ இங்க பாரும்மா ஐயா, பெரியம்மா வந்தது போய் சைலண்டா ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டாங்கடி. ஆமா பூமாரி, இந்த சோனி எப்ப பார்த்தாலும் அப்படிதாண்டி பண்ணிட்டு இருப்பா. ஆ நிலா, வா வா. என்ன ரெண்டு நாள் ஆளவே காணோம்? ஆமாக்கா, ரெண்டு நாளா வரவே இல்லை. நீங்களும் ஒருத்தர் வந்து பார்க்கல. இந்த சின்ன புள்ள கூட காணோம். சரி, இன்னைக்கு என்ன பண்றது தெரியலையா. சரி, இவரு எங்கேயோ போயிட்டு சாயங்காலம் தான் வருவாருன்னு போயிட்டாரா. சரி, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, அதான் அப்படியே வந்தேன். இந்த சின்ன புள்ள வீட்டுக்கு போனா ஒருத்தரையும் காணோம். ஏன் நிலா, சின்ன புள்ள வீட்டுக்கு போயிருந்தியா? ஒருத்தரும் இல்லையாங்க? ஆமாக்கா, வீடெல்லாம் பூட்டி கிடந்தது, யாருமே இல்ல. அப்படியா நிலா, வீடு பூட்டி கிடக்குதா? சின்ன புள்ள மாமியாருக்கு நேற்று ஏதோ நைட் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ஆஸ்பத்திரிக்கு ஏதாச்சும் போயிருப்பாங்களோ என்னமோ தெரியலையே. அப்படியாக்கா, அந்த ஆத்தாக்கு உடம்பு சரியில்லையா? எனக்கு ஒண்ணுமே தெரியலையேக்கா. சின்ன புள்ள கூட ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அது ஏன் கேக்குற, நேத்தே ஏதோ சண்டையாட்டு இருக்குது எல்லாம். புருஷன் ஏதோ திட்டிட்டான்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா. சரி சரி, ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருப்பாங்க. சரி, போயிட்டு வரட்டு, அப்புறமா போய் என்னன்னு பார்க்கலாம். நான் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி வேணா பார்க்கலாம் சின்ன பிள்ளைக்கு. ஆ உட்காரு நீலா, அந்த பிள்ளைங்களை இன்னும் சாப்பிடலையா? சரி, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களேன்ட்டு சரி சாப்பிட சொல்லலான்ட்டு தான் வந்தேன். சரி உட்கார், நீயும் சாப்பிடுவியாம்மா? இல்லக்கா, நான் இப்பதாக்கா வரும்போதாக்கா சாப்பிட்டுட்டு வந்தேன். பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாக்கா இப்போ. சோனி, மாயா, என்னடி இன்னும் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கிறீங்க? சரி வாங்க, சாப்பிட்டுட்டு வேணா படிப்பீங்களாமா? பூமாரி, நீயும் வா சாமி, சாப்பிடுவியாமா? இல்லைங்க பெரியம்மா, எனக்கு பசிக்கல பெரியம்மா. அது எப்படி பசிக்காம போகும்? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. சிம்ரனே, இரு உனக்கும் போட்டுட்டு வரேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் உட்காந்து படிங்க.
ஆ நான் சாப்பிட்ற பெரியம்மா, எனக்கு எடுத்துட்டு வாங்க. அது எங்கள் அம்மா என்னமோ அந்த வை சந்த வைன்ட்டு என்னத்தையோ போட்டாங்க. அதெல்லாம் எனக்கு வயிறு பசிக்கு தாங்காது. நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்களோ கொண்டு வாங்க, நான் சாப்பிட்றேன்.
ஆ சரி சிம்ரனே, இரு கொண்டு வரேன்.
ஐ, நூடுல்ஸாக செஞ்சுருக்கீங்க பெரியம்மா, அப்பனா சரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி சிம்ரனே, சாப்பிடு. என்ன மாயா, உனக்கு மட்டும் நூடுல்ஸ் வேற மாதிரி இருக்கு, எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அதுவா, நான் கொஞ்சம் ஸ்பைசி அதிகமா போட்டு செய்ய சொன்ன அம்மா தனியா, அதனால அப்படி இருக்குதாட்டு இருக்குது. நீ வேணா இது சாப்பிட்டு பார்க்கறியா பூமாரி? ஐயோ எனக்கு வேண்டாம் மாயா, எனக்கு காரமெல்லாம் செட் ஆகாது, நான் இதுவே சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
சரி பிள்ளைங்களா, சரி சாப்பிட்டுட்டே போய் படிங்க. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் செய்யறேன். சரியா? சாப்பிட்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்காதீங்க. ஏதோ செய்யணும்னு சொன்னீங்களே, அதை போய் செஞ்சு முடிங்க. ஆ சரிம்மா. அம்மா, அப்புறம் காப்பி போட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொடுங்கம்மா. ஆ சரி சரி. சரி, எல்லாத்துக்கும் போட்டு வைக்கிறேன். இது மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து குடிங்க, சரியா? ஆ சரிங்கம்மா. சரி வா நீலா, உனக்கு காப்பி போட்டு தரேன், அதாச்சும் குடி வா. அக்கா, மலரக்கா வராங்களாட்டு இருக்குது. ஆ வா மலரே, வா வா. இந்த பூமாரி காலையில இருந்து சாப்பிடவே இல்லையாக்கா, சாப்பிடாமே வந்துட்டா. சரி மத்தியானமே ஆயிப்போச்சு, இன்னும் பிள்ளைய காணுமே. சரி சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டுன்னா அதை காணோம்னு சொல்லி கூப்பிட்டுருக்கு வந்தக்கா. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அப்படியா மலரே? சரி, பிள்ளைங்களுக்கு ஏதாவது நூடுல்ஸ் செஞ்சேன், அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்களாட்டு இருக்குது. இன்னும் உட்காந்து படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியாக்கா, சாப்பிட்டாளா? சரி சாப்பிட்டானா அப்ப சரிக்கா. சரி அப்ப படிச்சு முடிச்சுட்டு வரட்டவோ. அட சின்ன புள்ள வந்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது.
அக்கா, என்ன எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா சின்ன புள்ள. அம்மா நீலா, உங்க வீடு எல்லாம் பூட்டி இருக்குதுன்னு சொன்னா, வீட்டுல ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா, உங்க மாமியாருக்கு இப்ப எப்படி இருக்குது? ஆஸ்பத்திரிக்கா கூட்டிட்டு போனீங்க?
ஆமாக்கா, அவங்களுக்கு நடுஜாமத்திலே காய்ச்சல் அதிகமாயிருச்சா. சரி அப்போவே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அனுப்பிடுவாங்கக்கா.
அப்படியா சின்ன புள்ள, நீ முன்னாடியே வந்துட்டியா?
ஆமாக்கா. சரி பையன் அங்கே வச்சிட்டு இருக்க முடியலையா, சரி அதனால் அவனும் நானும் வந்துட்டோம். அப்புறம் அதான் அவங்க அத்தை புள்ள தான் கூட இருக்கிறா. சரி அவரு இருக்கிறாரு, டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்கக்கா. சரி நீங்கள் வந்து ஏதாவது அத்தைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு வைக்கலான்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன் முன்னாடியே.
அப்படியா சின்ன புள்ள? சரி அப்ப அவங்க வீட்டுக்கு வரட்டும், நான் அப்புறமேல் வந்து பாக்குறேன், சரியா?
ஆ சரிங்கக்கா.
அக்கா, இன்னைக்கு குடியரசு தினம்க்கா. நம்ம நண்பர்களுக்கெல்லாம் குடியரசு வாழ்த்துக்கள் சொல்லிடலாக்கா. ஆ சரி சரி சொல்லிடலாம் நிலா. சரிக்கா, எல்லாத்துக்கும் நீங்களே சொல்லிருங்கக்கா. நண்பர்கள் அனைவருக்கும் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சரிங்க நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.